பஞ்சவர்ணம், என்னடி முழிச்சுக்கிட்டே கனவு கன்றியா? என்னடி உன் காதல ஞாபகம் வந்துருச்சா?
ஆமாமா, அவருடைய ஞாபகம் தான். இருந்தாலும் உனக்கு எப்படி பெத்து பிடிக்க கூடாது.
24 மணி நேரமா அவருடைய ஞாபகம் தான் உனக்கு.
நாளைக்கு நேர கிராமத்துல உன் அவரோட தானே இருப்ப, அப்புறம் என்னவா?
ஐயா அடிங்க, நல்லா அடிங்க. அடி அடி அடிங்க, அடிங்க.
நிறுத்துப்பா.
தாய் ரெண்டு கால் தவளை நிக்குதுடா. ஓடாந்துருங்க, ஓடாந்துருங்க.
அக்கா அக்கா, முத்து தவளைதான் அடிச்சான். அது உமல தகுதி பட்டுருச்சு. அதுக்காக கோச்சுக்காதக்கா. ரொம்ப நல்லவன் அவன், என் ஃப்ரெண்டு.
உனக்கு மட்டுமா ஃப்ரெண்டு?
வைத்தியரையா, 3 நாளா குழந்தைக்கு ஒரே காய்ச்சலுங்க. அது மட்டும் இல்ல, சளி இருமல் எல்லாமே இருக்குங்க.
கவலைப்படாதம்மா. ஏ பையா, அந்த சளி மாத்திரை எடு. இந்தாம்மா மாத்திரை. 3 வேளைக்கு குழந்தைக்கு பால்ல கிடைக்கும்.
அப்பா அக்கா வந்துருச்சு.
அப்படியா? வாமா வா. படிச்சு பாத்துங்க. பரீட்சையெல்லாம் நல்லா எழுதுனியாம்மா?
எழுதிருக்கேன்பா.
ஏமா ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா.
உனக்கு என்னக்கா வாங்கிட்டு வந்த ஊர்ல இருந்து?
இந்தா வச்சுக்க. ஏரிக்கரை வழியா நான் வண்டியில வரும்போது அந்த கிட்டு இருக்கே, கிட்டு
என்னம்மா என்ன?
என் முகத்துல சகதியை அடிச்சுட்டு ஓடிடுச்சுப்பா.
பஞ்சவர்ணம், நீ வந்தது வராதம்மா. நான் உன்கிட்ட எதை சொல்லக்கூடாதுன்னு இருந்தனோ அதை சொல்ல வேண்டிய அவசியம் வந்துருச்சுமா.
அப்படின்னா
கிட்டு கிட்டு பைத்தியக்காரன் ஆயிட்டாமா, பைத்தியக்காரன் ஆயிட்டான். அவனுக்கு எப்படி பைத்தியம் பிடிச்சதுன்னு யாருக்குமே தெரியல.
உங்க கையால வைத்தியம் செஞ்சா தீராத நோயெல்லாம் தீருமேப்பா.
தீராத நோயினா நான் தீர்த்து வைக்கிறேன், தீராத விலைய அவன் தான் மாத்தி.
விழுந்து கும்பிடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இந்தாங்க,
என் கல்யாணத்துக்கு தான் எவ்வளவோ செஞ்சிருக்கீங்களம்மா, அப்புறம் எதுக்கும்மா இதெல்லாம்?
இது கும்பிடு பணம், மறக்க கூடாது, வாங்கிக்கோங்க.
முத்துமா, ஊருக்கெல்லாம் கல்யாணம் செய்து வைக்கிறியே, நீ மட்டும் ஏமா இன்னும் கல்யாணம் செய்துக்கல?
எப்படி பாட்டி நான் கல்யாணம் செஞ்சுக்க முடியும்? என் தம்பி நிலைமை தான் உங்களுக்கு தெரியுமே.
கவலைப்படாத, நீ செய்யற தர்மம் தான் உனக்கும் உன் தம்பிக்கும் எப்போதும் காவலா இருக்கம்மா.
நல்லது பாட்டி.
மகாராஷ்டிரா இருமா, நான் போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேம்மா.
கவலைப்படாத, நீ செய்யற தர்மம் தான் உனக்கும் உன் தம்பிக்கும் எப்போதும் காவலா இருக்கம்மா.
வீட்டுக்கு வாடா. சாப்பிடுறா.
ஐயா பல்லு. ஐயா குட்டி பல்லு.
இந்தப்பா சாப்பிடுப்பா.
அக்கா அக்கா, அந்த பல்லிக்கு கொஞ்சம் ஊட்டி விடுக்கா.
சாப்பிடுறா.
ஐயா ரெண்டு காட்டாவுல நிக்குது.
பஞ்சம் வரணும். என்னடா?
ஆ.
வாமா பஞ்சவர்ணம், நானே வந்து உன்னை பார்க்கலாம் நினைச்சேன், நீயே வந்துட்ட. சாப்பிடவாமா?
இப்பதான் சாப்பிட்டேன்.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியா? என்னது அது? கிட்டு பண்ணுவியா? முழுக்கால் டவுசர்ல வாங்கிட்டு வந்துட்டேன். அவன் இப்போ அரைக்கால் டவுசர் போடுற நிலையில தான் இருக்கான்.
உங்க தம்பி ஏன் இப்படி ஆனாரு?
அத்தாம்மா எனக்கும் புரியல. ஒரு நாள் ராத்திரி நல்லா பேசிட்டு படுத்தவன் காலையில எழுந்ததும் என்ன புதுசா பாக்குற மாதிரி பேந்த பேந்த முழிச்சான். வீட்டை சுத்தி சுத்தி பார்த்தான். என்னையே யார் நீன்னு கேட்டான். நான் தாண்டா உங்க அக்கான்னு நானே சொல்ல வேண்டியதாச்சுமா.
அப்புறம் என்ன செஞ்சீங்க?
உடனே உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போனேன். எத்தனையோ வைத்தியமெல்லாம் செஞ்சாரு. எப்ப குணமாகும்னு கேட்டேன். காலப்போக்குல தான் குணமாகும்னு சொன்னார். அவனுக்கு எப்ப புத்தி தெரியும்? இருண்டு போன எங்க வாழ்க்கை எப்ப விடியும் தான் காத்துக்கிட்டு இருக்கு.
கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும்.
மைனர், புள்ளிமான் துள்ளி துள்ளி ஓடுறத பாத்தீங்களா?
அது சரிடா, போய் இடத்த செட்டப் பண்ணு.
இதோ செட்டப் பண்றேன்.
ஐயோ, என் பேத்தி
விட்டுட்டு போயிட்டாளே.
ஒரு வயசு பொண்ணு இப்படி அநியாயமா செத்துட்டாளேன்னு தான் மைனர் துடிக்கிறார். பாவம், அவரால துக்கத்தை தாங்கிக்கவே முடியல பெரியவரே.
ஐயா, அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு இருந்தனே, பாவி என்ன தவிக்க விட்டுட்டு போயிட்டாளே, தவிக்க விட்டுட்டு போயிட்டாளே.
தாத்தா, அழுதுகிட்டே இருந்தா எப்படி? ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. இந்தாங்க, இத கை செலவுக்கு வச்சுங்க. பெரியவரே, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உங்க பேத்தியோட வழி செலவை முடிச்சிருங்க.
என்னது காய்கறி இருக்கிறியா?
அதான் பாக்குறிய, கண்ணு தெரியல.
என்னது காலங்கத்தால இவ்வளவு சூடா இருக்கிற? கோச்சுக்காத. இந்த பூ
எனக்கு எதுக்குடா பூவு?
உனக்கா பூ? உன் மோவலுக்கு, பார்வதிக்கு. அவளால என் வருங்கால பொண்டாட்டி.
சுமாரா அவளை என் தம்பி பொண்ணு காலைக்கு தான் கட்டி கொடுக்க போறேன்.
தம்பி தம்பி தம்பின்னு ஜம்பம் அடிச்சுக்கிறிய, அவன் எங்க இருக்கிறான்னு உனக்கு தெரியுமா?
தெரியும்டா, ஜபல்பூர்ல ஒரு வெள்ளைக்கார துரைகிட்ட என் தம்பி வேலை செய்யறான்.
அத்தை, நான் பாரு, உன் தம்பி இந்த ஊருக்கு வர்றதுக்குள்ள உன் மவ 2-3 குழந்தைக்கு தாயாகிடுவா.
என்னடா உளர்ற?
நான் உளரல, உண்மையைத்தான் சொல்றேன். காத கூட உன் மவளுக்கும் நம்ம ஊர் மளிகை கடை மன்னாருக்கும் ஒரு இது.
என்ன என்னடா இது?
அதாவது காதல்.
காதலா?
குடிகட்டி பறக்குது.
பறக்குதா? கிழிச்சு போறேன் கிழிச்சு. அடிய பார்வதி, என்னம்மா? வாடி இத வரேன். என்னம்மா? ஏண்டி உனக்கும் மளிகை கடைக்கார மன்னாருக்கும் ஒரு இதுவாமே குடிகட்டி பறக்குறீங்களா?
ஆமா, நான் கட்டிக்கிட்டா அந்த மளிகை கடை மன்னார் தான் கட்டுக்குவேன்.
கட்டிக்குவேன், வெட்டி விடுவேன் வெட்டியாம. என்ன வெட்டி விட்டா பத்தியாவா?
மன்னாரு, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு. எங்க அம்மாவை நீங்க எப்படியாவது ஏமாத்தணும். என்ன?